INDIAN POSTAL DEPARTMENT இந்திய அஞ்சல் துறை. National Postal Day is celebrated in India every year on October 10. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 10ஆம் தேதி தேசிய அஞ்சலக தினமாக கொண்டாடப்படுகின்றது. INDIAN POSTAL DEPARTMENT honours for its vital role in India's development and in connecting people nationwide. இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறது இந்திய அஞ்சல் துறை. நாடு முழுவதும் உள்ள மக்களை இணைக்கிறது இந்திய அஞ்சல் துறை. THE INDIAN POSTAL DEPARTMENT, also known as India Post, was established in 1854 by Lord Dalhousie during the British era. இந்திய அஞ்சல் துறையை இந்தியா அஞ்சல் எனவும் கூறப்படுகின்றது. இந்தியாவின் முதல் தபால் அலுவலகம் அக்டோபர் 1, 1854 அன்று லார்ட் டல்ஹௌசி என்பவரால் நிறுவப்பட்டது. INDIAN POSTAL DEPARTMENT operates under the Department of Post, which comes under the Ministry of Communication. இந்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் கீழ் இந்திய தொலைத்தொடர்பு துறை மற்றும் இந்திய அஞ்சல் துறைகள் செயல்படுகின்றது. THE INDIAN POSTAL DEPARTMENT or India Post is government run organization is operating the world's largest postal network with over 1,64,999 post offices as of September 2025. இந்திய அஞ்சல் துறை அல்லது இந்தியா போஸ்ட் நாட்டின் அஞ்சல் அமைப்பை நிர்வகிக்கும் ஒரு அரசாங்கத்தால் நடத்தப்படும் அமைப்பாகும். செப்டம்பர் 2025 நிலவரப்படி 1,64,999க்கும் மேற்பட்ட தபால் நிலையங்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய அஞ்சல் வலையமைப்பாகும். INDIAN POSTAL DEPARTMENT provides a wide range of services beyond traditional mail delivery, including banking, life insurance, money transfer, and collecting payments for bills and government schemes like old age pensions. இந்திய அஞ்சல் துறை பாரம்பரிய அஞ்சல் விநியோகத்தை தாண்டி வங்கி, ஆயுள் காப்பீடு, பணப்பரிமாற்றங்கள் மற்றும் பில்கள் மற்றும் முதியோர் ஓய்வூதியம் போன்ற அரசு திட்டங்களுக்கான கட்டணங்களை சேகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்குகிறது.